நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, VAO ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலையை அனௌன்ஸ் பண்ண பார்க்க போறோம். ஸோ 38 மாவட்டத்தில் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ நம்ம என்னென்ன கவர் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த VAO ஆபீஸுக்கு தேவையான தகுதி அடிப்படை என்ன, அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளை பண்றது, அதே மாதிரி என்னையில இருந்து அப்ளை பண்ணலாம், இந்த போஸ்டிங்க்கு ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே இன்டெப்தா வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் அபிஷியல் நியூஸ்ல இருந்து அப்டேட் பண்ணிக்கக்கூடிய அந்த வீடியோவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோக்கு லாஸ்ட் எண்ட்ல வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணியிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப், வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய 38 மாவட்ட அடிப்படையில எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி இந்த அபிஷியல் வெப்சைட்ல தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து தனித்தனியா லிங்க் வந்து இதுலயே வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கிராம உதவியாளர் வேலை வாய்ப்பு நாளையிலிருந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இருக்குது, அதுல வந்து நாளையில இருந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, செய்தியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த குறிப்பும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ எண்டிங்ல வந்து நான் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிருக்கேன். ஸோ அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து உங்களை செலக்ட் பண்ண போறாங்க, ஸோ அதை நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ இந்த கிராம உதவியாளர் போஸ்டிங்க்கு இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 10th முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு மதிப்பெண் எப்படி உங்களுக்கு கொடுக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா 10க்கு 10 அப்படின்ற மாதிரி வந்து கொடுக்க போறாங்க. இரு சக்கரம் அல்லது சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். இரு சக்கர வாகனம் ஓட்ட தெரிஞ்சதுன்னா அதோடைய ஓட்டுநர் உரிமம் வந்து வச்சிருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து 10க்கு 10 மார்க் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்திருக்கணும். அதே மாதிரி தமிழ் வழியிலே படிச்சிருந்திருந்தாலும் சரி 30க்கு 30 ஸோ மார்க் வந்து இதுக்கு வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க கிராமத்துக்கு, அதாவது VO ஆபீஸுக்கு நியர்பைல இருக்கீங்க, அந்த ஊராட்சி ஒன்றியத்துக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட கிராம வசிப்பவர்களுக்கு வந்து 35க்கு 35 வந்து கொடுப்பாங்க. அல்ல அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்க, இல்ல அதர் ஊராட்சி ஒன்றியத்துல இருக்கீங்க அப்படின்னா சேம் டிஸ்ட்ரிக்ட்லயே வேற ஒரு ஊராட்சி ஒன்றியத்துல இருக்கீங்கன்னா உங்களுக்கு 30 மார்க்குக்கு மட்டும்தான் வந்து கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்காங்க. ஸோ அதுதான் அதுல வந்து இருக்குது. ஒட்டு மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா இந்த 85 மார்க்குக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஐந்தாவது கட்டம், அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நேர்காணல், இன்டர்வியூன் அடிப்படையில மட்டும் எடுக்க போறாங்க. இந்த இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா யார் யாரும் உங்களை வந்து கொஸ்டின் கேட்க போறாங்க, யார் யார் வந்து கலந்துக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி வட்டாட்சியர், தனி வட்டாட்சியர், சமூக பாதுகாப்பு திட்டம் நிலை எடுப்பு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரிகள் தான் வந்து உங்களை வந்து இன்டர்வியூ வந்து பண்ணுவாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 15க்கு 15 ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 100 மார்க்குக்கு வந்து வைக்க போறதா வந்து சொல்லிக்காங்க. இந்த 15 மார்க்குக்கு குறைஞ்சபட்சம் 6 மார்க்காவது எடுக்கணும், அதிகபட்சம் 12 மார்க் வந்து இருக்கணும் வந்து சொல்லிக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா காமனா வந்து உங்களுக்கு இருக்கிறது. ஸோ அவங்க சராசரியா வந்து பாத்தீங்கன்னா 100 மார்க்குக்கு இப்படிதான் செலக்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேண்டேட்டரி வந்து 10th முடிச்சிருந்துக்கணும். ஸோ வாகன ஓட்டம் தெரிஞ்சிருந்தாலும் சரி தெரியலாலும் சரி, பட் சைக்கிள் ஓட்டம் தெரிஞ்சிருக்கணும், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்திருக்கணும். ஸோ அந்தந்த ஊராட்சி ஒன்றியத்துல வந்து இருக்கிறதாலும் சரி, அதர் ஊராட்சி ஒன்றியம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 5 மார்க் வந்து கட் பண்ணிடுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டா வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தகுதி. இந்த தகுதியின் அடிப்படையில தான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அபிஷியல் ஜிஓ ஆர்டர் ஆணை வந்து எப்ப ரிலீஸ் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா 4/6/2025 வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு பார்க்க போறோம். அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மட்டும் நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒட்டுமொத்தமாய் 21 காலி பணியிடங்கள். சென்னை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து 20 காலி பணியிடங்கள், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் 41 காலி பணியிடங்கள், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் 61 காலி பணியிடங்கள், கடலூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 66 காலி பணியிடங்கள், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் 29 காலி பணியிடங்கள், தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் 39 காலி பணியிடங்கள், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் 141 காலி பணியிடங்கள், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் 109 காலி பணியிடங்கள், கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் காலி பணியிடங்கள் எதுவுமே கிடையாது. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டும் காலி பணியிடங்கள் எதுவுமே சொல்லல. கரூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து 27 காலி பணியிடங்கள், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து 33 காலி பணியிடங்கள், மதுரை டிஸ்ட்ரிக்ட் வந்து 155 காலி பணியிடங்கள், மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் வந்து 13 காலி பணியிடங்கள், நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் வந்து 5 காலி பணியிடங்கள், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் வந்து 68 காலி பணியிடங்கள், பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து 21 காலி பணியிடங்கள், புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் வந்து 27 காலி பணியிடங்கள், ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து 29 காலி பணியிடங்கள், ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட் வந்து 43 காலி பணியிடங்கள், சேலம் டிஸ்ட்ரிக்ட் வந்து 105 காலி பணியிடங்கள், சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் வந்து 46 காலி பணியிடங்கள், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் பாத்தீங்கன்னா 305 காலி பணியிடங்கள், தேனி டிஸ்ட்ரிக்ட் வந்து 25 காலி பணியிடங்கள், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்து 103 காலி பணியிடங்கள், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து 45 காலி பணியிடங்கள், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து 102 காலி பணியிடங்கள், திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து 139 காலி பணியிடங்கள், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து 151 காலி பணியிடங்கள், திருச்சி டிஸ்ட்ரிக்ட் வந்து 104 காலி பணியிடங்கள், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் வந்து 77 காலி பணியிடங்கள், நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து காலி பணியிடங்கள் எதுவுமே கிடையாது. தென்காசி டிஸ்ட்ரிக்ட் வந்து 18 காலி பணியிடங்கள், திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து 32 காலி பணியிடங்கள், விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் வந்து 38 காலி பணியிடங்கள், வேலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து 30 காலி பணியிடங்கள், கடைசியா 38வது இது வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து 31 காலி பணியிடங்கள். ஒட்டு மொத்தமாக 2299 காலி பணியிடங்கள். நாளையிலிருந்து நண்பர்களே, நாளை திங்கட்கிழமையிலிருந்து நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்ப கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டுக்கு வந்து ஓபன் பண்ணிட்டாங்க. சோ இப்ப இருந்தே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஓபன் பண்ணது வந்து 1ஆம் தேதி ஓபன் பண்ணிருக்காங்க. 20ஆம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதோட நோட்டிபிகேஷன் டீடைல்ஸா இதுல வந்து கொடுத்திருக்காங்க. இதுல பாருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்ம வந்து பார்க்க போறோம். கிராம ஊராட்சி மன்றத்திற்கு விண்ணப்பவர்கள் அந்த கிராம ஊராட்சியில் வசிப்பவராகவும், ஊராட்சி ஒன்றியத்தில் விண்ணப்பவர்கள் அந்த ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஏதேனும் ஒரு கிராம ஊராட்சியில் வசிப்பவராகவும், மாவட்ட ஊராட்சிக்கு விண்ணப்பிப்பவர்கள் மாவட்டத்தில் உள்ள ஏதேனும் ஒரு கிராம ஊராட்சியில் வசிப்பவராகவும் இருத்தல் வேண்டும். சோ இதை வந்து தெள்ள தெளிவா வந்து சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனுடைய நபர் இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் பேர் நம்ம மெம்பர் பாத்தீங்கன்னா 21 வயசு அடைந்தவராக இருந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. உடல் ஊனமுற்றோர் இருக்கீங்க அப்படின்னா அதோட சான்றிதழ் கண்டிப்பாக வந்து வச்சிருக்கணும். 40% அளவுக்கு குறையாத மாற்றுத்திறனாளிகள் இருத்தல் வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நோட்டரி பப்ளிக்ல போயிட்டு நீங்க வந்து சிக்னேச்சருக்கும் செல்ஃப் அட்டஸ்டட் வந்து வாங்கியிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதோடைய 20/7/2025 அதுக்குள்ள வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். சோ இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இப்ப இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு வந்து பார்க்கலாம். சோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, சோ ஒரு மெம்பர் வந்து பல இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்க ஊராட்சிக்கு நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா மத்த ஊராட்சி, அதாவது உங்களுக்கு உங்க டிஸ்ட்ரிக்ட்குள்ளேயே நியர்பை ஊராட்சிக்கும் நீங்க அப்ளை பண்ண முடியும். சோ ஒருத்தர் வந்து பல்வேறுபட்ட ஊராட்சி உங்க டிஸ்ட்ரிக்டுக்குள்ளேயே அப்ளை பண்ண முடியும். சோ அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பண்ணுவாங்க. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட், உங்களுடைய வில்லேஜ் இதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நேம் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஃபாதர் நேம் இல்லைன்னா ஹஸ்பண்ட் நேம், மதர் நேம் கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு மென்ஷன் பண்ணி ஆகணும். அதுக்கடுத்து டேட் ஆஃப் பர்த், ஏஜ் வந்து கொடுத்துருங்க. ஜெண்டர் மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டர் அதை வந்து கொடுத்துக்கோங்க. Community SC, ST, MBC, OBC, OC இதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஆக்குபேஷன் ஏதாவது வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லையா, ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க, உங்களுடைய address, current address permanent address ரெண்டு வேற வேறையா இருந்தாலும் சரி, நீங்க இப்ப கரண்டா எங்க இருக்கீங்களோ அந்த அட்ரஸ் வந்து நீங்க வந்து இங்க மென்ஷன் பண்ணணும். அதுக்கான ப்ரூஃபும் வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் மொபைல் நம்பர். இந்த மொபைல் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா வேலிடாடா இருக்கணும். ஸோ இரண்டாவது நம்பரும் இருந்தாலும் சரி கொடுத்துக்கோங்க, இல்ல லேண்ட்லைன் நம்பர் இருந்தாலும் சரி கொடுத்துக்கோங்க. இமெயில் ஐடி வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி பேன் கார்டு நம்பர் வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா 3 மாதத்திற்குள் எடுத்திருக்கக்கூடிய போட்டோ வந்து இந்த இடத்துல ஓட்டிட்டு அதுக்கு மேல வந்து சிக்னேச்சர் வந்து கொடுத்துக்கோங்க. ஃபைனலா வந்து உங்களோட நேம் இதை வந்து கொடுத்துருக்கோங்க, எந்த வில்லேஜ் அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டேட்டு, பிளேஸ், சிக்னேச்சர் இதை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து ஃபில் பண்ணணும். So nomination of the member, so அந்த வில்லேஜை வந்து இது வந்து நோட்டரி பப்ளிக் செக்டர் அவங்க பாத்தீங்களா அவங்க வந்து இதை வந்து மென்ஷன் பண்ணணும். ஸோ அவங்க இது வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அவங்க ஃபில் பண்ணி அந்த டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது கவர்மெண்ட் கெசட்டட் போயிட்டு நீங்க வாங்குறதா அவங்க ஃபில் பண்ணி அவங்களே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணிட்டு கடைசியா வந்து சிக்னேச்சர் வந்து கொடுக்கணும் வித் சீலோட. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டரி கெசட்டட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோ இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இப்ப அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா அபிஷியலா வந்து நியூஸ்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ வந்து இதுக்கு கீழே வந்து இப்ப நீங்க பார்த்துட்டு இதோட வந்து முடிச்சுக்கலாம் video. So thank you friends, thank you so much, all the best for your career.
தமிழ்நாட்டில் 3 ஆண்டுகளாக காலியாக உள்ள 2299 கிராம உதவியாளர் பணிகளுக்கு அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தலையாரி என்று அழைக்கப்படும் கிராம உதவியாளர் பணியிடங்களில் 2299 காலி இடங்களை வருவாய்த்துறை மூலம் நிரப்புவதற்கான அரசாணையை கடந்த மாதத்தில் தமிழ்நாடு அரசு வெளியிட்டது. இந்நிலையில் மாவட்ட வாரியாக காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ள நிலையில் மேலும் இந்த பணியிடங்களுக்காக விண்ணப்பிக்கும் பணியும் தொடங்கியுள்ளது. அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு படித்த தமிழ் எழுத படிக்க தெரிந்தவர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் ஆகஸ்ட் 12ஆம் தேதிக்குள் பரிசீலிக்கப்பட்டு செப்டம்பர் 2ஆம் தேதி எழுத்துத் தேர்வு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெறுபவர்களுக்கு செப்டம்பர் 17 முதல் 23 வரை நேர்காணல் நடத்தப்பட்டு இறுதியாக தேர்வு செய்யப்பட்டவர்களின் பட்டியல் மாவட்ட வாரியாக வெளியிடப்படும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் செப்டம்பர் 25ஆம் தேதி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணியாணை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.